திருச்சிற்றம்பலம் தென்னாருடைய சிவனை போற்றி எண்ணாட்டவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்திற்குண்டான சனி வக்ர பயிற்சி பலன்களை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம் அதற்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சனி வக்ரம் அப்படின்னா தன்னுடைய இயல்பு நிலையில் இருந்து மாறி நடக்கக்கூடியது சனி வக்ரம் அப்படின்னு எடுத்துக்கலாம் இதுல உங்க ஜாதகத்துல பாருங்க சனி அப்படின்னு போட்டு வி அல்லது வா அல்லது ஆர் அப்படின்னு இருந்ததுன்னா இதெல்லாம் வக்ரம் அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கலாம் பொதுவா சனி வக்ரமான ஜாதகர்கள் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னாலே கடின உழைப்பாளி சிறந்த வேலையால் அடிமை மாடு மாதிரி வேலை செய்வாங்க அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கலாம் அதுவும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம மற்றவர்களுக்காக உழைத்து கொடுக்கக்கூடியவர் அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கலாம் ஒரு முதலாளி சனி வக்ரமானவனை கூட வச்சுக்கிட்டாங்கன்னா மிகப்பெரிய வளர்ச்சி அந்த சனி வக்ரமானவர்களுக்கு உண்டு ஆனா என்னதான் வந்து இவங்க உழைத்து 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 கொட்டினாலும் கூட எந்த ஒரு பெயரும் எந்த ஒரு புகழும் இவங்களுக்கு கிடைக்காது இவங்கதான் வந்து செஞ்சாங்க இவங்கனாலதான் அப்படின்னு யாருமே சொல்ல மாட்டாங்க ஒரு வேலையால வேலையால மட்டுமாதான் வச்சுக்குவாங்களே தவிர மற்றபடி ஒரு புகழுக்காகவோ ஒரு பேச்சுக்கும் கூட நாள் இது நடந்தது அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்வதற்குண்டான வாய்ப்பை இந்த சனி வக்ரமான ஜாதகர்கள் பெறவே முடியாது அப்படிங்கறது முற்றிலும் உண்மையான விஷயம் அப்ப எங்களுக்கு உண்டானது எப்ப கிடைக்கும் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா வருஷ வருஷம் சனி வக்ரம் ஆவார் அப்ப வருஷ வருஷம் ஆகும்போது ஒரு கட்டத்துக்காக மாறலாம் பலன்கள் அதே போல என்ன நட்சத்திரத்துல இருக்கிறார் அப்படிங்கறதுக்காக பலன்கள் மாறலாம் ஆனாலும் இந்த வருடம் மூணு முதல் ஐந்து மாதம் வரை சனி வக்ரம் ஆவார் இந்த கூடிய இந்த காலகட்டங்களே உங்களுக்கு யோகமான காலகட்டங்கள் மத்த மாதத்துல பாத்துட்டீங்கன்னா பெருசா முயற்சி செய்வது கை கூடி வராது பெரிய எஃபர்ட் போட்டு செஞ்சாலும் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்காது தொழில பெரிய லாபங்கள் இருக்காது வேலையே செஞ்சாலும் ஒரு அலைச்சல் திரிச்சல் பயணங்கள் பயம் எல்லாத்தையும் கொடுத்துட்டாலும் கூட இந்த ஐந்து மாதம் அதாவது மூணுல இருந்து ஒரு ஐந்து மாதம் வக்ரம் ஆகுறாரு பாருங்க இந்த சனி அப்ப மட்டும்தான் நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு பெயர் புகழை கொடுக்கும் உங்களுக்கு நீங்க என்ன வேலை செஞ்சீங்களோ அந்த வேலைக்கு உண்டான ஒரு மரியாதை அந்த வேலைக்கு உண்டான உழைப்புக்கு உண்டான ஒரு பணங்காசு பாக்குறது ஒரு செல்வத்தை கொடுக்கிறது நீங்க என்ன தொழிலில் இருந்தீங்கனாலும் கூட உங்களுக்கு சனி வக்கிரமாக இருந்தால் இந்த ஐந்து மாத காலங்கள் வரைக்கும் தான் உங்களுக்கு இந்த வருடத்திற்குண்டான எல்லா சேவிங்ஸும் இந்த சனி வக்கிரமாக இருக்கக்கூடிய காலகட்டங்களை கொடுத்துட்டு போயிடுவார் ஒருவேளை உங்க ஜாதகத்துல சனி வக்கிரமாக இல்லை அப்படின்னா ஏன்னா சனி வந்து தொழில்காரகன் ஆயுள் அதே போல பாத்தீங்கன்னா சனி இல்லாம ஒருத்தருக்கு தொழில் கிடையவே கிடையாது ஒரு ஜாதத்துல சனி நல்லா இருந்தா மட்டும்தான் அவனால வேலை செய்ய முடியும் தொழில் நல்லா இருக்கும் ரெகுலரான ஒரு வேலை இருக்கும் அப்படி உங்க ஜாதல சனி வக்கரமாக இல்லைன்னா வருடம் முழுவதும் உங்களுக்கு வேலை இருக்கும் அப்போ வருடம் முழுவதும் உங்களுக்கு பெயர் பெயர்ப்புகள் இருக்கும் ஆனா சனி வக்ரமாக இருக்கக்கூடிய காலகட்டங்களில் மட்டும் உங்களுடைய முயற்சிகள் கொஞ்சம் தடைபட்டு போகும் பெரிய எதிர்பார்ப்புகள் இருக்காது பெரிய எதிர்பார்த்தீங்கன்னா லாபங்கள் கிடைக்காதுன்னு இருக்குது சனி வக்ரமாக இருந்தால் இந்த காலகட்டங்களை பயன்படுத்தி கொள்ளுங்கள் அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கலாம் இப்போ ஒவ்வொரு ராசிக்கு முன்னான சனி பயிற்சி அதாவது சனி வக்ர பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரி பலன்களை கொடுக்கும் அப்படிங்கறத முழுமையாக பார்க்கலாம் சனி பகவானுடைய பயிற்சி பலன்களை பத்தி நம்ம பார்க்கலாம் விச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சனி நிக்கிறார் ஐந்தாம் இடத்தில் சனி இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னா குழந்தைகள்னால ஒரு பிரச்சனைகள் அல்லது பாத்தீங்கன்னா கொஞ்சம் தூர தேச பயணங்கள் சென்று வரக்கூடிய ஒரு அமைப்பு குடும்பத்துக்குள்ள சின்ன சின்ன மனக்கசப்புகள் இதெல்லாம் ஒரு நெகட்டிவா சொன்னாலும் கூட அடுத்தடுத்த உண்டான வாய்ப்பை நிச்சயமா ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கறத இந்த சனி வந்து ஏன்னா கடந்த காலத்துல அத்தாசும சனியா இருந்து பண்ணிட்டு இருந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து நிறுத்தி இப்போ அடுத்த கட்டத்துக்கு உண்டான ஸ்டேஜ் கொண்டு போவார் அப்படிங்கறது முற்றிலும் உண்மை இப்போ உங்க ஜாதகத்துல சனி வக்ரமா இருக்காரா அல்லது சனி வக்ரமாக இல்லையா அப்படிங்கறது நீங்க உங்க ஜாதகத்தை எடுத்து பாத்துக்கோங்க வி வா ஆர் அப்படின்னு எல்லாம் போட்டிருந்தாருன்னா சனி வந்து வக்ரமாக இருக்கிறார் முதல்ல சனி வக்ரமாக இருந்தால் என்ன நட என்ன நடக்கும் அடுத்தது சனி வக்கரமாக இல்லை அப்படின்னா என்ன நடக்கும் அப்படிங்கிறத அவங்க முழுமையா பார்க்கலாம் சனி வக்ரமாக இருக்கிறார் அப்படின்னா முழுக்க முழுக்க சனி யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா மூணு மற்றும் நான்காம் அதிபதியாகி ஐந்தாம் வீட்டுல நிற்கிறார் அப்ப என்ன செய்வார் அப்படின்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் முயற்சிகளை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்துவார் இத்தனை நாள் நீங்க செஞ்ச முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு பெரிய அளவுக்கு சக்சஸ் கொடுத்துருக்காரு ஆனா இனி வரக்கூடிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு காரிய ஜெய்த்தியும் வெற்றியும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும் கூட உடன் பிறந்தவர்கள் மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார் குடும்ப ஒற்றுமை குல தெய்வத்தினுடைய வழிபாடுகளை சிறப்பா செய்யறது குடும்பத்தோட சுற்றுலா சென்று வரக்கூடிய ஒரு அமைப்பு தீர்த்த யாத்திரைகள் போயிட்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு வீடு மனை சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக வர்றது தாய் மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய சொத்துக்கள் கைவந்து சேருவது ஒரு இடமாற்றமோ ஒரு வீடு மாற்றமோ ஒரு தொழில் மாற்றமோ செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார் உங்களோட ஆரோக்கியம் சிறப்பா இருக்கிறது தாயினுடைய ஆரோக்கியம் சிறப்பா இருக்கிறது இப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் சனி பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார் அப்போ அவருடைய பார்வை அப்படிங்கற ஒரு பலம் இருக்கும் இல்லையா அந்த பார்வை அப்படின்னு பாத்தீங்கன்னா ராசிக்கு ஏழாம் வீட்டை பார்க்கிறதுனால இத்தனை நாள் திருமணம் இருந்தாலும் கூட திருமணம் உங்களுக்கு இப்போ கைகூடி வரக்கூடிய ஒரு அமைப்பும் புதியதாக திருமண வரன்கள் தேடுவதற்குண்டான வாய்ப்புகளும் நல்ல நல்ல வரன்கள் வந்து உங்களுக்கு அமையிறதுக்கு உண்டான வாய்ப்பு நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் பார்ட்னர் கூட தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாலும் கூட அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பண வரவும் லாபங்களும் புதிய முயற்சிகள் செய்து அதில் ஜெயிக்கிறதுக்குண்டான வாய்ப்புகளும் வியாபாரங்கள் செழிப்பாக இருப்பதற்குண்டான வாய்ப்புகளும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தது ராசிக்கு பதினொன்றாம் இடத்தை தொடர்பு கொள்வார் அப்ப என்ன ஆகும் அப்படின்னு லாபங்களே இல்லைங்க என்னதான் போட்டாலும் பெருசா லாபம் இல்லை அப்படின்னு இருந்தீங்கனாலும் கூட இப்ப லாபத்தை ஏற்படுத்தி கொடுப்பார் மூத்த சகோதரர்கள் மூலமாக உதவிகளை ஏற்படுத்தி கொடுப்பார் உங்களுடைய ஆசைகள் எல்லாத்தையுமே நிறைவேற்றுவதற்குண்டான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிற அமைப்பு உண்டு அடுத்தது இரண்டாம் வீட்டையும் தொடர்பு

போன்ற விஷயத்துல ஒரு நல்ல பலன்களை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தது பாருங்க உங்களுக்கு இது சனி வக்ரமாக இருக்கக்கூடியவர்களுக்கு இதே சனி வக்ரம் இல்லாம இருக்கக்கூடியவர்களுக்கு பாத்துட்டீங்கன்னா சனி உங்களுக்கு யாரு அதே மூன்று நாலு குழைவிராய் அஞ்சுல இருக்கும் பொழுது கொஞ்சம் முயற்சிகள் தடைப்பட்டு வர்றது அதே போல கொஞ்சம் லேட்டா எல்லாமே நடைபெறுவது கொஞ்சம் வெற்றிகள் அப்படிங்கிறது கொஞ்சம் தாமதமாகி வருவதற்குண்டான வாய்ப்புகள் அதே போல வீடோ மனைகளோ சொத்துகளோ இந்த காலகட்டங்களை மாத்தாம இருக்கிறது நல்லது சனி வகை பயிற்சி முடிச்சதுக்கு அப்புறம் மாத்திக்கொள்வது என்பது நல்லது ஏன்னா இப்ப சிறு ஏமாற்று வேலைகள் நடை நடை நடைபெற்று உங்களை ஏமாத்திடுவாங்க அப்படிங்கிறது அமைப்பு உண்டு அதே போல குழந்தைகள் ரீதியாக குடும்ப ரீதியாக கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் ஏன்னா ரெண்டாம் இடத்து சனி பார்க்கிறதுனால தேவையில்லாத பேச்சுக்கள் மூலமாக குடும்பம் சார்ந்த விஷயத்துல ஒரு மனஸ்தாபங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் உங்களுடைய ஆரோக்கியத்திலும் தாயினுடைய ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்திக் கொள்ள வேண்டும் தேவையில்லாத சொந்த பந்தங்கள் எல்லாமே முதுகுல குத்துற மாதிரி தேவையில்லாத பேச்சுக்கள் எல்லாமே உங்க காதல வரும் இந்த காலகட்டங்கள்ல அதெல்லாம் தவிர்த்து கொண்டு போவது என்பது சிறப்பான விஷயம் அதே போல ஏழாம் இடத்த சனி பார்க்கறதுனால மூன்றாம் பார்வையாக பார்க்கிறதுனால உங்களுக்கு என்ன செய்வார்னா புதிய வரன்கள் இப்ப நீங்க பார்க்க வேண்டாம் இப்ப அதாவது புதுசா வரன் எடுத்து பாக்கலாம் அஹ் அப்படின்னு இருந்தா அது வேண்டாம் வரன் பார்த்துட்டு இருக்கீங்க அது நார்மலா பாருங்க அதே போல கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் கொஞ்சம் அந்யோனிய குறைவுகள் பார்ட்னர் மனக்கசப்புகள் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு பதினொன்றாம் இடத்தையும் சனி பார்க்கறதுனால லாபங்களை பெருசா எதிர்பார்க்க வேண்டாம் இப்ப என்ன லாபம் போயிட்டு இருக்கு அதே போல பெருசா இன்வெஸ்ட்மெண்ட்டோ பெரிய லாபம் வரும்னு நினைச்சுக்கிட்டு தேவையில்லாம முதலீடுகள் போட்டு அதில் வேஸ்ட் பண்றதோ இதெல்லாம் எதுவுமே செய்ய வேண்டாம் கொஞ்சம் உங்களுடைய ஆசைகள் உங்களுடைய கனவுகள் இதெல்லாம் பாருங்க கொஞ்சம் இந்த சனி வகைற காலகட்டங்களில் கொஞ்சம் தாமதமாக நடக்கும் அப்படிங்கறதையும் நம்ம எடுத்துக்கொள்ளலாம் இருப்பினும் உங்களோட

ஸ்ரீ நரசிம்மத்து சரணம்